வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. என்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் ஒரு கே ஒரு கே கேள்விக்கான பதிலை பார்க்க போகிறோம். நண்பர் ஒருவர் நம்ம நந்தவனத்தில் செடிகளை வாங்கியிருந்தார். ஒன்று ஸ்னேக் பிளான்ட்டு, சென்சுவேரியா சொல்கிற அழகான ஒரு தாவரம், ஆக்சிஜன் பிளான்ட்டு. அடுத்தது வந்து இன்னொரு தாவரம் வந்து ரப்பர் பிளான்ட்டு. இது ரெண்டும் வாங்கியிருந்தாங்க. ரெண்டுமே வந்து செமி ஷேடில் வளர தாவரம். ஆனால் வழக்கமாக நாம் என்ன சொல்கிறோன்னு சொன்னால், அந்த ரப்பர் அந்த ரப்பர் பிளான்ட்டு இல்லை இண்டோர் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த வார் அந்த வார்த்தைகளை சொல்கிறோம். இண்டோர் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு சில பிளான்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு வகையே இல்லை, தாவரமே இல்லை, பிளான்ட்ஸ்ன்னு சொல்கிற ஒரு வகையே கிடையாது. இந்த பாருங்கள், இதுவும் ஒரு ஸ்னேக் பிளான்ட்டு. இது பாருங்கள், இதுவும் ஸ்னேக் பிளான்ட்டு. இதில் நிறைய வகைகள் வச்சுருக்கேன் நான். இதெல்லாமே வந்து நாம் சொல்கிற வழியில் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், மர அந்த சொல் சொல்லாடலில் இது இண்டோர் பிளான்ட்டுன்றோம். ஆக்சுவலாக இண்டோர் பிளான்ட்டு கிடையாது. சரி, என்ன இங்கே திடீர்னு சொல்லிட்டு இண்டோர் பிளான்ட்டு இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, செடிகள் பாருங்கள், செடிகளை நீங்கள் வகைப்படுத்த நீங்கள் வனப்பகுதியை எடுத்துக்கணும். அதாவது வனப்பகுதியில் அடர்ந்த வனப்பகுதி, வெளிவட்டம் வெளிவட்டம் வெளிவட்டம்னு சொல்லிட்டு அடர்ந்த வனப்பகுதியில் எப்படி இருக்கும், அங்கே சூரிய வெளிச்சம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லையா? பிறகு வெளியில் வந்தால் அந்த வெளிப்பகுதி வெளிப்பகுதி வரும்போது சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து நாம் தாவரங்களை வளர்க்குறதுக்கான புரிதலுக்கு ஒப்பீடு செய்யணும்னு சொன்னால் இதுதான் நம்ம ஒப்பீடு செய்யணும். அப்போது இவர் சொன்ன இந்த ஸ்னேக் பிளான்ட்டு இண்டோர் பிளான்ட்டு கிடையாது, செமி ஷேடில் வளர்கிற பிளான்ட்டு. அதாவது கொஞ்சமான வெளிச்சம், நல்ல ஈர ப ப பசை தேவைப்படும் இதுக்கு. அதே மாதிரி பாருங்கள், ரப்பர் பிளான்ட்டு நான் காட்டுறேன். இது ரப்பர் பிளான்ட்டு, அழகான ஒரு தாவரம் இது. இப்போது அவர் என்ன செய்திருந்தார், ரெண்டுத்தையும் கொண்டு போய் அவர் நிழல் பகுதியில் வச்சுருந்தார். நான் இங்கே பாருங்கள், மேலே வெயில் படுற பகுதியில் தான் வச்சுருந்தேன் இந்த தாவரம். இங்கே இந்த மரம் இருக்கிறதுனால, புன்னை மரம் இருக்கிறதுனால கிழக்கு வெயில் எனக்கு வராது, உச்சி வெயிலும் கொஞ்சம் கம்மியாகிடும் மேலே வரைக்கும் கிளைகள் இருக்கிறதுனால. ஆனால் இந்த பாருங்கள், மேற்கு வெயில் கண்டிப்பாக இங்கே வரும். இப்போது இந்த பகுதியில், வடசென்னை பகுதியில் வந்து மப்பு மந்தாரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வெயில் தெரியல. அப்போது நான் வச்சுருக்கிற இந்த இடத்துல இது தாய் செடி. இங்கே மேற்கு வெயில் மட்டும்தான் போடலாம். ஒரு பகுதி வெயில், கிழக்கு வெயிலோ மேற்கு வெயிலோ படுற மாதிரி நீங்கள் நீங்கள் உங்கள் சொல்கிற இண்டோர் பிளான்ட்டு சொல்கிற நீங்கள் சொல்லிக்கிற அந்த சொல்லாடலில் இருக்கிற இந்த செடிகள் நீங்கள் கண்டிப்பாக வந்து வெயில் படணும். ஒன்று மாலை வெயிலோ காலை வெயிலோ படணும். அப்படி வச்சுட்டு வெயில் படுறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்போது நல்ல கோடையாக இருக்கிறதுனால நீங்கள் அன்றாடம் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுடைய இடம், பகுதி, காலநிலை, சூழல் இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாட்டர் கொடுக்கணும், அதுக்கு தண்ணி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க செடி செடி வந்து சூப்பராக ஜம்முன்னு சொல்லிட்டு வளரும். இது ரப்பர் பிளான்ட்டு, இது சன்ஸ்வேரியா ஸ்னேக் பிளான்ட்டு. ஸ்னேக் பிளான்ட்ல இது ஒரு வகை.
அப்போது அந்த நண்பர் என்ன செய்திருந்தாருன்னா, இதெல்லாம் ஒரே ஒரு குச்சி ஆகிட்டு இருந்துச்சு. அவர் நிழலை வச்சு வளர்த்ததுனால அது குறைபாடு. அதே மாதிரி ஸ்னேக் பிளான்ட்டு வளமாக பாருங்கள், இது மாதிரி வளமாக இல்லாமல் மிகவும் வந்து பாதிக்கப்பட்ட நிலையில் அது இருந்துச்சு. இன்னொரு ஸ்னேக் பிளான்ட்டை காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு வகை, இந்த பக்கம் தெரியுது பாருங்கள், இது ஒரு வகை ஸ்னேக் பிளான்ட்டில் இது ஒரு வகை. நான் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள், அடர்த்தியாகவே இருக்குது என்னுடைய ஸ்னேக் பாருங்கள். இப்போது இப்போது இந்த இந்த வீடியோவில் நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது, செடிகளில் வந்து இண்டோர் பிளான்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட்டே கிடையாது. இது முதல்ல இது தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸ் ஆகிடுது. ஆ இந்த நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, இண்டோர் பிளான்ட்டுன்ற ஒரு பிளான்ட்டே கிடையாது தாவர வகைகளில். அதே மாதிரி அவுட்டோர் பிளான்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த இந்த மரபு சொல்லாடல் நம்ம புரிதலுக்கு வச்சுக்கலாமே ஒழிய, நாம் வந்து இதை இதுக்காக தாவரவியல் மொ மொழியில் சொல்ல முடியாது. நீங்கள் செடிகளை வளர்க்கணும்னு சொன்னால் நீங்கள் வளர்க்கணும், அதை நீங்கள் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் அதனுடைய அந்த நான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அடர் வனம், பிறகு வெளியே வெளிப்பகுதி வெளிப்பகுதின்னு சொல்லிட்டு அந்த பகுதிகளை வச்சு நீங்கள் தான் தீர்மானிச்சிக்கணும். அதை தீர்மானிக்கும் போது எளிமையாக வந்து புரிதலுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் வளர்ப்பீங்க. அந்த நண்பருக்கு என்னுடைய பதில் இது, கொஞ்சம் வெயிலில் வைங்க, கொஞ்சம் கிளறி விட்டு நல்லா உரம் போடுங்க, பார்த்தீங்கன்னா அது ஜம்முன்னு சொல்லிட்டு அது வளர ஆரம்பிச்சிடும். இதுதான் நண்பரே, நீங்கள் நான் புரிஞ்சு கொண்டது, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சிருந்த படங்கள் மூலிமா நான் புரிஞ்சு கொண்டது இதுதான். கேளுங்க, முடிஞ்சால் நான் தொடர்ந்து உங்கள் கேள்விகளுக்கான பதிலை சொல்கிறேன். நன்றி நண்பர்களே. இறைவன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.